கர்மா என்பது ஒருவரின் செயல்களின் விளைவுகளை குறிக்கும் ஒரு பழங்கால கருத்து. இது ஒருவரின் தற்போதைய மற்றும் முந்தைய வாழ்வின் செயல்கள் அவர்களின் எதிர்காலத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை விளக்குகிறது. சுருக்கமாக, செயலின் விளைவு, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கும். அது நல்ல விளைவாகவோ அல்லது கெட்ட விளைவாகவோ இருக்கலாம். தற்போதைய மற்றும் முந்தைய வாழ்வுகள், கர்மா என்பது ஒருவரின் தற்போதைய வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் முந்தைய வாழ்க்கையின் செயல்களின் விளைவுகளையும் உள்ளடக்கியது. எதிர்காலத்தை பாதிக்கும், நாம் செய்யும் செயல்கள் நம் எதிர்காலத்தை நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ பாதிக்கும். முக்கியமான விஷயங்கள். கர்மா என்பது ஒரு விதி அல்ல. கர்மா என்பது ஒருவர் தன் செயல்களால் தானே உருவாக்கிக் கொள்ளும் ஒரு நிலை. நல்ல செயல்கள் நல்ல விளைவுகளையும், கெட்ட செயல்கள் கெட்ட விளைவுகளையும் தரும். நாம் நல்ல செயல்களைச் செய்தால் நல்ல விளைவுகளை அடைவோம். அதேபோல் கெட்ட செயல்களைச் செய்தால் கெட்ட விளைவுகளை அடைவோம். கர்மாவை மாற்ற முடியும். நாம் நல்ல செயல்களைச் செய்வதன் மூலம் கெட்ட கர்மாவை மாற்றிக்கொள்ள முடியும். கர்மா பற்றி மேலும் தெரிந்து கொள்ள.